திரு ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றுல கொளத்தூர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறார் அந்த தேர்தலில் முறைகேடு நடந்ததாக போட்டியிட்ட அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற வேட்பாளர் வழக்கு தொடர்றார் அந்த வழக்கின் அடிப்படையிலே உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது அதை பற்றி ஒரு பத்திரிகையாவது ஒரு ஊடகமாவது வெளியிட்டாங்களா அண்ணா திமுக பற்றி நேற்றைய தினம் நேற்றைக்கு முன் தினம் போடுறீங்க ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் இரண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலிலே குளத்தூர் தொழிலே போட்டியிட்ட அவர் அவரை பற்றி விசாரணை வருகின்ற பொழுது எந்த ஊடகமும் எந்த பத்திரிக்கையும் வெளிப்படுத்தல ரெண்டு மணி நேரம் வாதம் நடந்திருக்குது நாளை தினம் பதினொன்னாம் தேதி வர இருக்குதாக கேள்விப்பட்டேன் ஊடகங்களும் பத்திரிகைகளும் தர்மத்தை நீங்கள் நாட வேண்டும் பத்திரிகை என்பது ஒரு நடுநிலையா இருக்கிறது வேண்டும் என்று திட்டமிட்டு அதிமுகவை அவதூறு செய்தியை நிறுத்திவிடுகிறது ஏன் மிரட்டுறாங்களா பயமா இருக்க மாட்டேன் பத்திரிகை ஊடகத்துக்கு வீட்டுல மலத்தையும் சாக்கடை தண்ணி ஊத்திட்டாங்களே அது போல இந்த ஊடக நிறுவனத்தினுடைய பொறுப்பாளர்கள் மீதும் பத்திரிகை நடத்துகின்ற உரிமையாளர்கள் வீட்டிலையும் மலத்தையும் சாக்கடை தண்ணி ஊத்திடுவான்னு பயமோ என்னமோ நாலாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது அந்த வழக்கை பற்றி எந்த ஊடகமாவது எந்த பத்திரிகையாவது செய்தியை வெளியிட்டீங்களா எங்கள் மீது எவ்வளவு வழக்கு போட்டீங்க மீது வழக்கு வந்து விட்டதில்ல